வணக்கம் நான் டாக்டர் அர்ஜுனா உங்களுக்கு தெரியும் என்ன என்னென்றால் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மாணத்திண்ட பொருளாதாரத்தை காட்டி எழுப்புறது ரெண்டு துறை தான் ஒன்று விவசாயத்துறையாக இருக்கும் ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும் ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான் அதாவது விவசாயத்துறை இப்போ நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லோருமே மருத்துவத்துறையை பற்றி கதைப்போம் சட்டத்துறையை பற்றி கதைப்போம் ஆனால் ஒரு மீனவர் பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு விவசாயிந்த பிரச்சனையோ கதைக்கிறது வந்து சரியான குறைவு எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கணக்கு அழைப்புகள் வந்து கொண்டிருந்தது டாக்டர் எங்கே இறங்குதுறைக்கு வந்து பேருங்கோ அங்கே பிரச்சனையில கதையும் கொண்டு அப்போ நான் யோசனை சொன்னால் அதுக்கு பொறுப்பான சமன் நிலத்தின் தலைவரோட தலைவர்களோட கதைச்சு அவர்களுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு ஒரு இறங்கு போய் பார்க்கணுன்றதைக்காண்டி அது சம்மந்தமாக நான் இப்போ அஞ்சு உண்டு அவிட அஞ்சு பிரதேசங்கள் பொறுப்பாக இருக்கிற சம்மான தலைவர்களுடைய நம்பர்ஸ் எடுத்துருக்குறேன் நினைக்கிறேன் இப்போ உண்மையாக என்னென்னு சொன்னால் வடக்குமான இப்போ வடக்குமானத்தை பொறுத்த வரைக்கும் கட்சியமான நிதி வந்து முக்கியமான சபை கூட ஆகும் மற்றது ப்ரொவின்ஷியல் டெவலப்மெண்ட் ஃபண்ட்னு சொல்லி கட்சியமான ஹாஸ் வந்து ஒதுக்கப்படுறது ஆனால் அதில் ப்ரொஜெக்டுகளும் நடக்கிறது ஸ்பெண்ட் பண்ணுறவ நூறு வீதம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் நூறு வீதம் பௌதிக முன்னேற்றம் மட்டும் எல்லாம் சொல்கிறவ அதில் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதால் அந்த உண்மையான மக்களிட பிரச்சனைகள் தீர்க்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி இப்போ உதாரணத்தை இவையோட கதைக்கேக்க தான் எனக்கு விளங்குது இப்போ நான் இது இந்த கதைச்சு கொண்டிருக்கிற பில்டிங் கூட கிட்டத்தட்ட நூறு வருடம் ஓ ஒன்பது வருடங்கள் பழமையான ஒரு பில்டிங்கில் தான் இந்த அவருடைய சமாசங்கள் மற்றது சம்மேளனங்கள் நடந்து கொண்டிருக்கு உண்மையாக அடுத்து பார்த்தா நாங்கள் நினைக்கிறத நாங்கள் எல்லாம் படிச்சாங்க எங்களுக்கு தான் அறிவு கூட என்று ஆனால் நான் இவரோட கதை செய்ந்த ஒரு கொஞ்சம் நிமிஷத்தில் ஒரு டென் மினிட்ஸில் நான் படித்து கொண்ட விஷயம் வந்து கூட ஒரு மரத்த துறையில் இருந்து போட்டு இவரோட விஷயம் கதை கேட்கல எனக்கு சரியான ஆச்சரியமே ஆச்சரியமா இருக்கேன் சொன்னால் அவர்களுடைய அறிவு வந்து நான் நினைக்கிறேன்னு ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடிய முழு அறிவு வந்து உண்மையாகவே இவர்கிட்ட தான் இருக்குது நாங்கள் உண்மையாக ஒரு இவருடைய வயசு வழியில் கதைக்கிறவங்களும் இல்லை நாங்கள் சும்மா நியூஸ் ப்ரொட்டஸ்ட்டில் பார்க்குறது அவ ஸ்ட்ரைக் பண்ணினோம் இங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணினோம்ன்ட்டு ஆனால் உண்மையான பிரச்சனைகள் வந்து அங்கே இருந்து தான் நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும் அப்போ எங்களுடைய கடல்துறை அமைச்சர் வந்து கடல் கடல்சார் அமைச்சர் வந்து எங்களுடைய சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர் முதல் நாங்கள் அப்படித்தான் நாங்கள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவை ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லையும் சரி இப்போ நடந்த டைம்லயும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்குமன்றது தான் கேள்விக்குரிய இப்போ நான் பார்த்தேன்னு சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து எங்களுடைய அமைச்சருடைய குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்கு அவர் வந்து வடக்கு பொறுப்பான ஆள் இல்லை அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பான ஜாழ்ப்பாணம் அமைச்சர் அப்போ ஜாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சி முள்ளத்தீவு மற்றது மன்னர் இவ்வளோ இடங்களிலும் உள்ள கடற்தொழிலாளர்கள பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ரொஜெக்ட் அப்போ நான் எல்லா மீட்டிங்கள்லையும் போய் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்க கூடாது மாஸ்டர் பிளான் இருக்கா மாஸ்டர் பிளான் இருக்கான்னு கேட்கறது மட்டும் உடை நின்று விடாமல் அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை டெண்டையும் அமல்கமேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வரணும் பண்ணுறோம் இந்த ஆசை குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பி வரன்னு சொன்னால் யாரும் எம்பியாக வரலாம் ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சு நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் என்ன கழிச்சு கேட்டீங்கன்னா நான் அந்த டைமில் எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது அதனால் நான் ஜோதிச்சு நான் சொன்னால் டிஃபெக்ட் இருக்கின்றங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி குற்றங்களை கண்டுபிடிக்கிறத விட நானாகவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரப்போசல் ஒன்றை எனக்கு தெரிஞ்ச ப்ரொஜெக்ட் மனிதன் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்மந்தமான ஆக்களோடு சேர்ந்து அந்த குறைகளை ப்ரைரட்டைஸ் பண்ணி அதை வந்து இந்த முறை இந்த முறை பட்ஜெட்டில் முக்கியமாக இந்த முறை அரசாங்கத்தின் பாராளுமன்ற நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மானத்துக்கு நாங்கள் என்னென்ன பெற்றுக் கொடுக்கலுமன்றதை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கப்புறம் பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம் இப்போ நாங்கள் போன வருஷம் நடந்ததை இந்த வருஷம் கேள்வி கேட்கறது பிரியோசனவும் இல்லை அதற்காக இவரோட வந்து காட்சினால் உண்மையாகவே எனக்கு சரியான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கணும் அவருடைய நொலைஜ் வந்து சரியான கூட அவர்களுடைய துறை சார்ந்த நொலைஜ் வந்து அவருடைய அமைச்சர்களோட கூடன்றதான் இன்னும் என்ன பொறுத்த வரைக்கும் முழு கணிப்பு அந்த அளவுக்குரிய நொலேஜ் அவைக்கு இருக்குது அதை நாங்கள் ஜூஸ் பண்ணோணும் ஜூஸ் பண்ணி நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமான ப்ரொஜெக்ட்டு எழுதுகிறதான் ட்ரை பண்ணிக்கொண்டிருக்கேன் எழுதி அதை இந்த மாதிரி வடக்கு மாண சபையில் ஆளுநருக்கும் மற்றது ஜிஐக்கும் அதை கொடுத்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு என்னோடய ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு கிரியேட் பண்ணுறேன் அது ஃபைவ் இயர்ஸ் தான் நான் இருக்க போறேன் ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸ் குள்ளே செய்ய வேண்டிய ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு செய்ய வேண்டியது தான் அவரோட தொடர்பு கதை நான் தனித்தனி அழைப்பை ஏற்று கொண்டு எல்லாத்துக்கும் பயிரளிக்கிறத விட அவரோட துறை சார்ந்தவரோட கதை கொண்டு வந்துட்டு இருக்கு அது சம்மந்தமாக என்னை விறவழைச்சி பௌயமா தங்களுடைய பிள்ளை மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் வழங்கப்படுத்தியும் ஒரு மருத்துவத்துறையிலேருந்து எனக்கு இதில் வந்து புதுசாக இருக்கும் இருக்கிறபடியாக என்ன விளங்கப்படுத்தினால என்னால் இப்போ அது சம்மந்தமாக மேலதிகமாக என்னென்ன செய்யணுமோ அதில் செய்யக்கூடியா இருக்குது அது சம்மந்தமாக என்ன அன்போட வரவேற்று உபசரித்து இதுக்குரிய முழு இன்புட்டையும் தந்த தலைவர் பொருளாளர் மற்றது எந்தெந்த சம்பந்தப்பட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் இது சம்பந்தமான ஃபுல் கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் என்னோடய ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயோ நாங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க போகிற நிதி ஒதுக்கீடு விவாதங்களுக்கு முன்னால் நான் வந்து அதை பொதுமக்கள்கிட்ட பாடுறதுக்காகவும் அது தவிர ஆளுநருக்கும் கொடுப்பேன்னு நினைக்கிறேன் தேங்க் மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்ச்சியாக ஜாப்பான மீனவர்கள் இந்திய மீனவர்களும் இந்த நிலையிலே ஒரு இந்தியா ஜெயலலிதவர்கள் மனிதாமான அடிப்படையில் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்ற சாரப்பட பேசி பேச்சுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகள்ல இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன் சொன்ன அதே வசனத்தை சொல்றேன் பேச்சுவார்த்தையெல்லாம் நிக்கிறதை ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமா யாழ்ப்பாணத்தை பிரிமிதப்படுத்துற என்னால இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணுமோனு எனக்கு தெரியலை பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம்னான் கதப்பென் அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் நூற்றி ஐம்பத்தொம்பது அங்கத்தவர் தவிர இருக்கபடியா நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்மந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும் அந்தக்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது ஆனால் இதில் வந்து எங்கட கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்டில் எங்கண்ட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும் கேள்விக்குறி ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்க போவதில்லை அவர்களோட ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணுமென்றது மற்றது எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியா தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் வரும் ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்வ நம்பிக்கை என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு ஒரு முடிவொன்ற தேசிய அரசாங்கம் சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகளில் இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன் சொன்னால் அதே வசனத்தை சொல்கிறேன் பேச்சுவார்த்தை தான் நிற்கதை ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை என்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணுமோனு எனக்கு தெரியலை பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம்னான் கதப்பேன் அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளவனும் நூற்றி ஐம்பத்தொம்பது அங்கே தவிர இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்மந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும் அந்தக்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது ஆனால் இதில் வந்து எங்கண்ட கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்டில் எங்கண்ட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும் கேள்விக்குறி ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்க போவதில்லை அவர்களோட ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணுமென்ற மற்ற எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்க என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும் ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்வ நம்பிக்கை என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு ஒரு முடிவொன்ற தேசிய அரசாங்கம் வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன்